அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம சொத்து பாகப்பிரிவினை இதை பற்றியெல்லாம் பல எபிசோடில் நம்ம பேசியிருக்கோம். பலவிதமான கருத்துக்களை உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். இப்போது சொத்து மேலே ஆசைப்படாதவங்க யாராவது இருக்காங்களா? சொத்து எனக்கு வேண்டான்னு சொல்கிறவங்க இன்றைக்கி யாராவது இருக்காங்களா? இந்த சொத்து பாகப்பிரிவினைங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக பிரிக்கப்படும் போது சொத்து மட்டும்தான் பிரியுதுங்களா? நிச்சயமாக இல்லைங்க. சொந்தங்களும் பிரியுதுங்க. உறவு முறைகளில் அதுவும் முக்கியமாக எந்த உறவு முறைகளை வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக சொல்லுவோம்? நெருக்கமான உறவு முறைகள்னால் எதை சொல்லுவோங்க? அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இவர்களுக்கிடையேயான உறவு தான் வந்து மிக மிக நெருக்கமான உறவு. ஒரு தாய் மக்களாக பிறந்து ஒரே வயிற்றுல உருவாகி ஒரே குடும்பமாக வளர்ந்து ஒரு உறவு முறை. இந்த உறவு முறையில் சொத்தின் அடிப்படையில் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வருது அப்படின்னா அது வந்து எவ்வளவு ஒரு துன்பமான, கஷ்டமான, கொடுமையான ஒரு விஷயம். இந்த விஷயம் ஏன் வருது? எதனால் வருது? நம்முடைய சமூக வாழ்க்கை கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு பண்டைய காலத்தில் இருந்து, அந்த கட்டமைப்பின் அடிப்படையில் வந்த வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருந்துச்சு, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போதுங்க இந்த சொத்து பிரிவினை, பாகப்பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு சவாலையும் சந்திச்சிச்சு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு சவாலையும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் மிகப்பெரிய ஒரு நெருடலையும் மிகப்பெரிய உறவுகளுக்கிடையே ஒரு சர்ச்சையையும் உறவுகளுக்கு இடையே ஒரு போட்டியையும் ஒரு பொறாமையையும் உருவாக்குச்சு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. இப்போ அந்த காலத்தில் ஒரு மூணு ஜெனரேஷனுக்கு முன்னாடி, ரெண்டு ஜெனரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி வாழ்க்கை நடைமுறை வழிமுறை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்போது அந்த வீட்டு பெண்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா அந்த பெண் வீட்டார் தான் அந்த திருமண செலவுகள் எல்லாத்தையுமே அவங்க செய்ய வேண்டிய ஒரு முறை இருந்துச்சு.
மாப்பிள்ளை வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பெரிய செலவுகள் எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. அப்போது பெண் வீட்டார்கள் தான் வந்து திருமண செலவு முழுவதும் மண்டபம் பார்க்கறது, திருமண செலவு, மேற்படி செலவுகள், சாப்பாட்டு செலவு, இதர செலவுகள், அதே மாதிரி பெண்களுக்கு செய்யக்கூடிய நகை, சீர்வரிசைகள், பாத்திர பண்டங்கள், ஃபர்னிச்சர்ஸு, சாமானங்கள், வீட்டுக்கு தேவையான சாமானங்கள், இது எல்லாத்தையுமே அவங்க தான் வந்து பெண் வீட்டார் செய்ய வேண்டிய ஒரு சூழலில் தான் இருந்துச்சு. அப்போது இந்த மாதிரி சூழலில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு செலவினம் அவர்களுக்கு, ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் செய்யணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு செலவினம் அவங்களுக்கு காத்திருக்குது. பல குடும்பங்களில் பெண்களுக்கு திருமணம் செய்வதற்காகவே தனக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டையோ இல்லை விவசாய நிலத்தையோ விற்றும் அவர்கள் செலவு செஞ்சு பெண்களை வந்து திருமணம் செய்து கொடுக்க கொடுத்திருக்கிறார்கள். திருமணம் செய்து கொடுப்பது பெற்றோருடைய கடமை அப்படிங்கிற ஒரு உணர்வின் அடிப்படையில் அதை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த எண்பத்தி ஏழில் நைன்டீன் எயிட்டி செவனில் பெண்களுக்கும் சொத்து உரிமையில் அவங்களுடைய பாரம்பரிய சொத்தில், பெற்றோருடைய சொத்தில் சம பங்கு கொடுக்கப்பட வேண்டும்னு சட்டம் இயற்றப்பட்டது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது ஒரு வகையில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சம உரிமை கொடுக்கணும், ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு மேலோட்டமான ஒரு கண்ணோட்டத்தில் அந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்காங்க. அந்த சட்டத்தை இயற்றியிருக்காங்க. அது பொதுவான ஒரு நோக்கில் ஒரு மேம்போக்கான ஒரு என்ன அலசல்ல பார்த்தீங்கன்னா, ஓகே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போது ஒரு பெற்றோருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை தங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண் வாரிசு பெண் வாரிசு இருவருக்கும் இடையே சமமாக பிரித்து கொடுப்பது நியாயம்தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அப்படி ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அது சாத்தியப்படுமா? நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியப்படாத எந்த ஒரு விஷயமும் சட்டமாகும்போது அங்கே பலவிதமான சிக்கல்களும் நெருடல்களும் பிரச்சனைகளும் சவால்களும் வருது. இந்த மாதிரியான ஒரு நெருடல், சிக்கல்கள், சவால்கள் வரும்போது அதை வந்து அலசி ஆராயும் போது நமக்கு என்ன ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக சொத்துக்களை பிரித்து கொடுக்கணும்னு சட்டம் வந்துருச்சு. அதனால் நான் வந்து என்னுடைய பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கிற சொத்தை பிரித்து கொடுத்தேன்னு என்னுடைய பெண்ணுடைய திருமண செலவெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு திருமணம் நடக்குமா? கொஞ்சம் நீங்கள் நுட்பமாக இதை யோசிக்கணும், ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும்.
இது வரைக்கும் நம்ம வாழ்ந்து வந்த வழிமுறையில் பெண் வீட்டார்கள் தான் வந்து பெண் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்போது அனைத்து செலவுகளும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத செ செலவினங்களை அவர்கள் தான் பொறுப்பெடுத்து செய்வார்கள். அப்போது அந்த தொண்ணூற்றி ஒம்பது வித சதவீத செலவினங்களை அவங்க பொறுப்பெடுத்து செய்யும்போது மிகப்பெரிய ஒரு தொகை அவர்கள் சம்பாதித்து சேமித்து வைத்த மிகப்பெரிய ஒரு அசெட் பிளாக்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை அவங்க வந்து பெண்ணினுடைய திருமணத்துக்காக செலவு பண்ண வேண்டிய அவசியம் வருது. அப்போது இந்த இடத்துல ஒரு ஆண் வாரிசு பெண் வாரிசு இருவரும் இருக்கும்போது ஆண் வாரிசினுடைய மனநிலை எப்போ எவ்வாறு இருக்கும்? பெண்ணுக்கு வந்து ஒரு தன்னுடைய பெற்றோர் வாழ்நாளில் எவ்வளவு சம்பாதித்து சேமித்து வைத்தார்களோ அதில் மிக பெரும் பகுதியை வந்து பெண்ணுடைய திருமணத்துக்காக செலவு செஞ்சிடறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு குறைவான ஒரு பகுதி அதை வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஆண்களுக்கு அதை சொத்தாக கொடுத்தாங்க, ஆண் வாரிசுகளுக்கு சொத்தாக கொடுத்தாங்க. இதன் அடிப்படையில் இந்த ஆண் வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அந்த கூட பிறந்த சகோதரி சகோதரிக்கு பொங்கலுக்கு சீரு, தீபாவளிக்கு சீரு, அப்புறம் குழந்தை பிறந்த சீரு, இந்த மாதிரி ஆயுட்காலம் முழுக்க அவர்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. சீர்வரிசையெல்லாம் ஒவ்வொரு பண்டிகையிலையும் ஒவ்வொரு திருவிழாக்கள்லையும் அவங்களுக்கு தேவையான சீர்வரிசைகள்லாம் செய்வாங்க. தொடர்ந்து வந்து தன்னுடைய சகோதரிகளுடைய உறவு முறையை மிக சிறப்பாக வந்து பேணி பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்பா வந்து தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்பா இருக்க வரைக்கும் பெண்ணுக்கு திருமணம் பண்ணி அப்பா கவனிச்சிட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு பின்னாடி நம்ம தான் வந்து நம்முடைய சகோதரி சகோதரிகளை கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பும் கடமை உணர்வும் அவங்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி சொத்துல சமபாகம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி ஆண் வாரிசுகளுக்கும் பெண் வாரிசுகளுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு உறவு விரிசலை உருவாக்கிடுச்சு. ஆண் வாரிசுகள் என்ன நினைக்கிறாங்க, சரி நமக்கு ஈக்குவலண்டான சொத்து வந்து தன்னுடைய சகோதரிகளுக்கும் கொடுத்தாச்சு, கொடுக்குறோம். அப்போது இந்த திருமண செலவு அவங்களுக்கு எப்படி சீர்வரிசை நகை இதெல்லாம் பார்க்கும்போது ஐம்பது பவுனு நூறு பவுனு எல்லாம் ப பலவிதமான நகை நட்டுக்கள் ப்ளஸ் பண்ட பாத்திரங்கள், ஃபர்னிச்சர்ஸு, காரு, பைக்கு, ஸ்கூட்டரு இப்படி எல்லாமே இன்றைய காலங்களில் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகிருக்கு. அப்போ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது பெண்ணுக்கு வந்து அதிகமான சொத்து பணம் போய் சேருவதாக ஆண் வாரிசுகள் கருதுகிறாங்க. கருதுறது மட்டும் இல்லை, அது உண்மையும் கூட. அப்போ இந்த இடத்துல இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு ஒரு ஒவ்வாத, நடைமுறையினை நடைமுறையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சட்டமாக அமைஞ்சு இந்த உறவு முறையில் மிகப்பெரிய ஒரு பிளவை வந்து உருவாக்குது. ஒரு சட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னாங்க, அந்த சட்டத்தின் மூலமாக அந்த நாட்டு மக்கள் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறையை வந்து ஒரு நெறிப்படுத்துகிற மாதிரியும், அந்த வாழ்க்கை முறையை எளிதுபடுத்துகிற மாதிரியும், அந்த வாழ்க்கை முறையையும் உறவையும் பலப்படுத்துகிற மாதிரியும் இருக்கணும். ஆனால் இந்த சட்டத்தின் மூலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த உறவு முறை வந்து பலப்படலைங்க. அந்த உறவு முறை வந்து பலவீனப்பட்டுருச்சு. பலவீனப்பட்டு இன்னைக்கு அண்ணன் தங்கை, அக்கா தம்பி இவர்களுக்கு இடையே மிகப்பெரிய ஒரு விரிசலையும், உறவு விரிசலையும், இவங்க வீட்டுக்கு அவங்க போக முடியாமல் அவங்க வீட்டுக்கு இவங்க போக முடியாத ஒரு சூழலையும் உருவாக்கிடுச்சு இந்த சட்டம். பாகப்பிரிவினை நடந்ததுக்கு அப்புறமா இல்லை பாகம் சொத்து பிரிவினை இது தொடர்பான விஷயங்களுக்கு பின்னாடி இது நிச்சயமாக எல்லா வீட்லேயும் நடக்கிற ஒரு நிரந்தர செயலாக மாறிடுச்சுங்க. இப்போது இந்த மாதிரியான உறவை வந்து பிரியாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு நெருக்கமான உறவு, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை இவர்களுக்கிடையேயான உறவு வந்து நெருக்கமான ஒரு உறவாக இருந்து அது மேலும் விரிசல் விட்டு பிரிஞ்சு ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்காமல் இருக்கணும் அப்படின்னா இதில் பெண்களுடைய பங்கு மிக பெரிதாக இருக்குங்க. பெண்கள் வந்து இதை உணரணும். தன்னுடைய தந்தை வந்து தனக்காக வந்து தன்னுடைய திருமணத்துக்காக, த தன்னுடைய குழந்தை பிறப்பிற்காக, தான் பிறந்த குழந்தைகளுக்கு சீர் செய்யும் வகையிலும் எவ்வளவு பணங்களை செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ அதுவுமே வந்து சொத்துல நம்ம கணக்காக எடுத்துக்கணும். அந்த கணக்கையும் நம்ம அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து நம்ம சகோதரர்களுடைய ச சகோதரர்களுக்கு இடையே சொத்துக்களை பிரிக்கும்போது அதையும் நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்படி பிரிக்கும்போது சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இடையே எந்த ஒரு மன வே வேற்றுமையோ இல்லை சொத்தின் அடிப்படையிலான ஒரு பிரச்சனைகளோ எழாமல் சுமூகமான ஒரு தீர்வு, சுமூகமான ஒரு வாழ்க்கை, சுமூகமான ஒரு உறவு ஏற்படும்.
இதுக்கு அந்த வீட்டில் பிறந்த பெண் பிள்ளைகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்த கொடுத்தாங்க அப்படின்னா இந்த உறவு முறைகளை மிக சிறப்பாக பேணி காக்க முடியுங்க. என்ன இருந்தாலும் உடன் பிறந்த ஒரு உறவு முறை இருந்தால் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நமக்கு எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு சிறப்புகள், அவர்களை போல் நம்மளை வந்து ஆதரிக்கக்கூடிய வேற்று மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போது இதையெல்லாம் மனசில் கருதி இந்த பெண் பிள்ளைகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து ஆண்களுக்கு சமமான சொத்து உரிமை எங்களுக்கு வேணும்னு சட்டத்தை கையில் எடுத்துக்காம, சட்ட ரீதியாக அணுகாமல், மன ரீதியாக மனசாட்சிப்படி அவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த குடும்ப உறவுகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை உறவுகள் இதெல்லாம் வந்து மிக சிறப்பாக அமையும். இது சிறப்பாக அமைஞ்சதுன்னா நம்ம குடும்ப வாழ்க்கை பல மடங்கு மேம்படும். உறவு மேம்பட இது ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை அந்த வீட்டு பெண் பிள்ளைகள் உணரணும், மாறணும், தன்னை மாற்றிக்கணும். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயத்தோட நம்ம சந்திப்போமா?